மல்லன்மா ஞாலத்து வாழ்பவரெல்லாம் செல்வரெனினும் கொடாதவர் நல்கூர்ந்தார் நல்கூர்ந்த கண்ணும் பெரு முத்தரையரே செல்வரைச் சென்றிராதவர். முத்தரையர் சமூகம் இந்த தமிழகத்தில் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை 300 ஆண்டுகள் இந்த மண்ணையும் மக்களையும் கட்டி ஆண்ட ஒரு அரச மரபு.
ஆதி முதல் அந்தம் வரை என்று சொல்லும் பொழுது வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளையும் நிகழ்கால நிகழ்வுகளையும் ஆய்வு செஞ்சு வெளியே சொல்வது தான் முறையான ஒன்று. ஆமாம், ஆதி காலத்தில் வந்து மச்ச அவதாரம் என்று முதல் முதலில் தோன்றுறது. வளையர்கள், பரதவர் என்று சொல்லக்கூடியவர்கள் மீன் பிடித்து மீன் தொழில்கள் செய்து நாவாய் செய்து முத்து குளித்து வந்தவர்கள். அதற்கான ஆதாரங்கள் சங்க இலக்கியங்களில் உள்ளன. மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, பொரும்பநாற்று படையில் அவருடைய வாழ்வியல், உணவு வகைகள், அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்ற நிலையை குறிப்பிடுகிறது ஒன்று. இரண்டாவது, புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலையில் மேல் உள்ள ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்காங்க. அந்த கற்றளியில் கல்வெட்டு இருக்கிறது. அதுக்கடுத்து தஞ்சாவூரில் செந்தலை கோயிலில் 29 கல்வெட்டுகள் இருக்கிறது. 4 புலவர்கள் அவரை பற்றி பாடல்களிலே பாடியிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து அழிந்தது போக மீதி இருக்கிறது செந்தலை கல்வெட்டு. இன்று செந்தலை கல்வெட்டை படி எடுத்து விடுவது டாக்டர் டி கோபிநாத் ராவ் அவர்கள்தான் அதை முதல் முதலில் வெளியிட்டார்கள். அதனுடைய ஆவணங்கள் இங்கே இதில் இருக்கிறது. அதை பிறகு அதை வந்து எபிகிராப் ஆஃப் இந்தியா இதில் வெளியிட்டிருக்கிறார்கள், ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். நியமத்தில் இன்றைக்கும் போய் அழிவுகளை நாம் காணலாம். கல்வெட்டில் கிடைக்கிறது இப்படி: குணமுடிதன் முதலாம் குவாவன் வல்லத்தை கோட்டையாக கொண்டு கிபி 510 முதல் 640 வரைக்கும் ஆண்டுள்ளார். அடுத்து முதலாம் குவாவன் மகன் குவாவன் மாறன் பாண்டிய மன்னன் கோச்சடையனை போரில் வென்று வல்லம் கோட்டையை ஆட்சி செய்தான். இவனுடைய காலம் 641 to 680. Ilangovathi அரையன் என்றது பரமேஸ்வரன் மாறன் பரமேஸ்வரன் பூதி கலரி என்ற பெயர் ஆட்சி காலத்தில் கிபி 680 முதல் 705 வரை. சுவரன் மாறன் என்கிற பெரும் முத்தரையன் தஞ்சை, வல்லம், நேம் 3 கோட்டைகளை நிர்வகித்தவர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையன். மூன்றாவது இரண்டாம் குவாவன் முத்தரையர் பெரும்பிடுகு 770 முதல் 791 வரைக்கும். குவாவன் சாத்தான் விடேல் விடுகு முத்தரையர் 791 முதல் 828 வரைக்கும் ஆண்டுள்ளார். பெரும்பிடுகு சாத்தான் பழியிலி 828 முதல் 851 வரைக்கும் ஆண்டுள்ளான். விடேல் விடுகு சாத்தான் இளங்கோமுரி முத்தரையன் அவன் பாட்டன் கிபி 851 முதல் 900 வரைக்கும். பெரும்பிடுகு பூதி கலரி கிபி 900 முதல் 950 வரைக்கும் ஆட்சி புரிந்துள்ளார்கள். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் என்பவர் 16 போர்களில் தோல்வி என்று வெற்றி கண்டார். 16 போரும் சாதாரண போர்களில் 4 படையும் தமிழர் நெறிப்படி போர் முறைப்படி செய்தவர். அவருடைய காலத்தில் குளங்கள், குட்டைகள், ஊர் அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் அப்படியே அவர்களே செயல்படும்படி தூண்டி செயல்பட்டார். நிர்வாகம் செம்மையாக இருந்தது. தமிழர்கள் 4 புலவர்கள் அவரை பாடியுள்ளார்கள். புலவர் பாச்சில்வேல் நண்பன் என்பவர் 9 வெண்பா பாடல், கோட்டாறு இளம்பெருமான் என்பவர் 4 வெண்பா பாடல், அமருணிய குவாவன் காஞ்சான் என்பவர் 8 பாடல்கள் பாடியுள்ளார். ஆச்சாரியார் அருந்ததியர் என்பவர் 3 பாடல்களை பாடியுள்ளார்கள்.
அது முத்தரையர் சாதி என்பது தமிழகத்தில் மட்டும் அல்ல, அகில இந்தியாவிலும் எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு பெயர்களில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா தமிழகத்தில் 29 பிரிவுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா முத்துராஜா, முத்திரியர், முத்திரையர், முத்தரையர், வலையர், அம்பலக்காரர், சேர்வை, இதுதான் முக்கியமான ஜாதி பிரிவுகள். அது கேரளாவை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே அரையர், தீவிரா மீனவர்கள் அப்படிங்கிற பெயரில் இருப்பாங்க. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் வந்து முத்துராஜு, முத்திராஜு, முதுராஜுலு அப்படிங்கிற பெயரில் இருக்கிறாங்க, கங்கவாருங்கிற பெயரில். வட மாநிலங்களில் கோலி அப்படிங்கிற பெயரில் இருக்கிறாங்க. இந்திய தமிழகத்தை பொறுத்த அளவுக்கும் உங்களுக்கு 15% ஏறத்தாழ 1 கோடி பேர் அளவில் எல்லா மாவட்டங்களிலும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு 25 கோடி பேர் இருப்பாங்க. அநேகம் இந்தியாவினுடைய மக்கள் தொகையில் 20% முத்தரையர்கள் தான் அப்படிங்கிற ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கிடணும்.
பெரும்பான்மையான முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து 10ஆம் வகுப்பு இல்லாட்டி +2க்கு மேலே படிக்கிறதில்ல. டிகிரிஸ்லாம் படிக்கிறது மிக மிக குறைவான அளவில் இருக்கிறாங்க. உடல் உழைப்பு தொழிலாளர்களாக car driver, auto driver, lorry driver, கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள், காய்கறி வியாபாரம், இந்த மாதிரியான உடல் உழைப்பு, கல் உடைக்கும் தொழில். நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்துவாச்சாரின்னு வேலூர் மாவட்டத்தில் பீடி சுற்றும் தொழில், விசிறி மட்டை செய்யும் தொழில், இப்படியான ஒரு தொழில்களில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய அளவில் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் பெரிய பெரிய இவங்களாக இருக்கிறாங்க. 99% வந்து உடல் உழைப்பு தொழிலாளிகளாக தான் இருக்காங்க. அரசு பணியிலும் கம்மியாக இருக்கிறாங்க. தவறான சாதி சான்றிதழ்கள், சீர்மரபினர் டிஎன்டி டிஎன்சி அப்படிங்கிற இதுக்கு பதிலாக எம்பிசி மிக பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழ்கள் ஒரு 7 லட்சம் சான்றிதழ்கள் அந்த மாதிரி 1989 கொடுக்கப்பட்டிருக்கிறது தோராயமாக. அதை திரும்ப பெற்று, அரசாங்கமே திரும்ப பெற்று அவர்களுக்கு உண்மையான டிஎன்டி டிஎன்சி அதை சீர்மரபினர் சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சீர்மரபினர்களுக்கான சலுகைகளை அவர்கள் மத்திய மாநில பெற முடியும். ரெண்டாவது, திருத்தப்பட்ட புதிய சீர்மரபினர் பட்டியல் வெளியிடணும். அப்படி இருந்தால்தான் தனிக்குழு இடஒதுக்கீடு, விகிதாச்சார தனிக்குழு இடஒதுக்கீடு நம்ம வந்து வாங்க முடியும். சட்டநாதன் அம்பாசங்கர் பிற்படுத்தப்பட்ட நல ஆணையங்கள் பரிந்துரையின்படி முத்தரையர் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வரப்பட்டு பட்டியல் இனத்தவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் உண்டோ அவை அனைத்தும் இந்த முத்தரையர் மறுவாழ்வு திட்டத்திலே சேர்க்கப்பட்டு கள்ளர் மறுவாழ்வு திட்டம் போல இது செயல்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வறுமை கோட்டிற்கும் கீழே உழன்று கொண்டிருக்கிற முத்தரையர் மக்களுடைய வாழ்வு மேம்படும், முன்னேற்றமடையும். அவர்கள் கல்வி அறிவிலே மேம்படுவார்கள், வேலைவாய்ப்பிலே மேம்படுவார்கள்.
முத்தரையர் சங்கத்தில் KKS Selvakumar என்பவர் ஒரு திறமையாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக சந்திக்கிறார்கள். பல இடங்களில் அவருடைய இளைஞர்கள் ஆதரவு தருகிறார்கள். அவர் வந்து செயல்பாடுகளில் இப்போ புதிய கட்சியை துவக்கி அதன் மூலியமாக மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆளுமைத்தன்மையை வளர்த்து வருகிறார்கள்.
தம்பி KK Selvakumar அவர்கள் வந்து கிராமம் கிராமமாக போய் இரவு பகல் பாராமல் நம் சமுதாய முன்னேற்றத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து இந்த நான் சொல்லுகின்ற இந்த கோரிக்கைகளை வந்து நம்ம சமுதாய மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போவாருங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதை நிறைவேற்றி தந்து நம்முடைய முத்தரையர் சமுதாய மக்களை முன்னேற்றுவார் என்கிற நம்பிக்கையும் எனக்கு உண்டு.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய அறிவையும் வீரத்தையும் கொடைத்தன்மையும் நாம் நேரில் பார்த்ததில்ல. நிகழ்காலத்தில் தலைவருடைய உருவத்தில் அவரை வாழும் பேரரசராக நாம் பார்க்குறோம். முத்தரையர்களுடைய வரலாற்றை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு முன், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கு பின் அப்படின்னு தான் வரலாறு எழுதும். ஏன்னா தலைவர் அவர்களுடைய உழைப்பு அப்படி. முத்தரையர்களா அவர்கள் இருக்கிறார்களா, அப்படி ஒரு சமூகம் இருக்கிறதா, கோடி பேர் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னபோது எந்த கோடியிலே தெருக்கோடியிலே இருக்கிறீர்கள் என்று கேட்ட அரசியல் தலைவர்களெல்லாம் இருந்த சூழ்நிலையில இன்றைய சூழ்நிலை நடந்து முடிந்த 1350வது சதய விழாவில் தமிழகத்தில் இந்திய அளவில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகளும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய புகழை போற்றினார்கள். முத்தரையர் சமூகத்தினுடைய பெருமைகளை பறைசாற்றினார்கள். அதற்கு முத்தாய்ப்பாக இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அவருடைய தபால் தலையை வெளியிட்டு கௌரவப்படுத்தியிருக்கிறது. இந்த அத்துணை பெருமைகளும் தமிழகம் முழுக்க பேசப்படாத சமூகத்தை அத்துணை அரசியல்வாதியும் பேச வைத்த பெருமை, முத்தரையர்களுடைய புகழை உலக அரங்கில் பறைசாற்றிய பெருமை அத்துணையும் தலைவர் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்களையே சாரும். எப்படி வரலாற்று காலச்சக்கரத்தில் வீழ்ந்து போன ஒரு சமூகம் மறுபடியும் எழுந்து நிற்கும், அப்படி எழுந்து நிற்பதற்கு அங்கே ஒரு தலைவன் உருவாவான் என்ற அடிப்படையில் உருவான தலைவர் தான் அண்ணன் சமநீதி போராளி அவர்கள். அவருடைய தலைமையில் நிச்சயம் தமிழர் தேசம் வெல்லும், முத்தரையர்களுடைய தலைமையில் வெல்லும்.